ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சண்டே. இன்றைக்கி என்ன குழம்பு வைக்க போகிறோம்டா, இன்றைக்கி நாங்கள் நிறைய விசேஷத்துக்கு போனனால சிக்கனோ மட்டனோ எதுவும் எடுக்கலை. அதனால் இப்போ சிம்பிளாக அம்மா வீட்டுக்கு போனேன். ரெண்டு பெரிய பெரிய பூண்டாக இருந்துச்சு, அதில் ரெண்டு பூண்டு எடுத்துகிட்டு வந்தேன். அதை வச்சு தான் இன்றைக்கி பூண்டு குழம்பு வைக்கலான்ட்டு இருக்கேன். அதுக்கு பூண்டு குழம்புக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக ஒரு லெமன் சைஸில் புளி ஊற போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு வெந்தயம், கருவேப்பிலை, கொஞ்சம் பெரிய கறி வெங்காயம் இருக்குல்ல, பெரிய வெங்காயம், அது ரெண்டு வெங்காயம் உரித்து கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு 3 சில்லு தேங்காய் சில்லு எடுத்து நறுக்கி போட்டிருக்கேன். 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பூண்டு சொன்னேன் ரெண்டு பூண்டு, அது பெரிய பெரிய பூண்டாக இருந்தனால கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 3 கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். சரி, வீடியோவுக்கு குழம்பு கொஞ்சமாக வச்சா நல்லா இருக்காது இல்லையா, அதுக்காக ஒரு 3 கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ எப்படி குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சாச்சு, ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் வர்றது மாதிரி ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் காஞ்சிருச்சு. இப்போ வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் பூண்டு எடுத்து போட்டுக்கலாம். கத்திரிக்காய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ பச்சை மிளகா ஒன்று போட்டுக்கலாம். தக்காளி கட் பண்ணதை போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ போய் தேங்காய் வெட்டி வச்சுருக்க தேங்காயும் வெங்காயத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா வதங்கிருச்சு. கத்திரிக்காய், தக்காளி, வெண்டைக்காய், கத்திரிக்காய், பூண்டு, தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம். எப்போதுமே வந்து வெங்காயத்தை நான் வதக்க மாட்டேன். பச்சையாக தான் தேங்காயையும் வெங்காயம் அரைச்சி ஊற்றுவேன். அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஊற்றியாச்சு. வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடியை போட்டுக்கலாம். இது வந்து எல்லா குழம்புக்குமே போட்டுக்கலாம். கறி குழம்புக்கு, புளி குழம்புக்கு, கிரேவிக்கு எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். அதுதான் நான் போடுறேன். நாங்கள் உரப்பு அதிகமாக சாப்பிட மாட்டோம். அதனால் சும்மா ஒரு 2 ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம் கொஞ்சமாக. தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். புளியை கரைச்சாச்சு, ஊற்றிக்கலாம்.
குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இப்போ குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அந்த உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி குழம்பு இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா குழம்பு நல்லா கொதிஞ்சு வத்திருச்சு பாருங்கள். கத்திரிக்காய் அப்படியே குழஞ்சி போச்சு. கத்திரிக்காயெலாம் நல்லா வெந்துருச்சு. குழம்பு நல்லா வற்றி வந்துருச்சு. போதும், அடுப்பு அமர்த்திடலாம். உருளைக்கிழங்கு இல்லை,
நான் வீடியோ எடுக்கிறேன்.
சாப்பாடு அம்மா குழம்பு வச்சுருக்கேன்ல, பூண்டு குழம்பு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்க்கலாம்.
வா,
எங்கள் ஊரில் மழை பெஞ்சிக்கிருக்கு, அதனால் சூடாக பூண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கிருக்கோம். அள்ளவே முடியல, அவ்வளோ சூடாக இருக்குது. சூப்பர், வேறு லெவல். ஒடியா கிருசி, அம்மா வச்சதை சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்குன்னு சொல்லு. வா சாமி, வாடா. உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே சரியாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை வச்சு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் சாப்பிட்டு பார்த்துட்டு, வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.